நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெளியூருக்கு போயிட்டு அங்கேயே தங்கி பெயிண்ட் வேலை செய்யும் போது சில வேலை முடிஞ்ச பிறகு ரெண்டே ரெண்டு காரணத்துக்காக மட்டுமே வீட்டு ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காசு கொடுக்காம வேலையை வந்து வள வளன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வேலை வாங்கிட்டே இருப்பாங்க. அது என்னென்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, பில்டிங் ஒர்க்கில் பெயிண்டிங் ஒர்க்கு தான் கடைசியாக முடிக்கிற ஃபைனல் ஒர்க்கு. அப்படி இருக்கும் போது சில எலக்ட்ரிஷியனு, கார்பெண்டர், அதுக்கடுத்து டைல்ஸ் ஒர்க்கு அல்லது ஸ்லைடிங் ஒர்க்கு, இல்லை வந்து வெல்டிங் ஒர்க்கு, இது மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மீண்டும் ஏதாவது ஒரு குறையை கண்டுபிடிச்சி ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. அந்த வேலைக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரேன் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு லேட் பண்ணிகிட்டே இருப்பார். அவங்க வந்து அந்த வேலையை முடித்த பிறகு அந்த இடத்துலையே நம்மளுக்கு பெயிண்ட் வேலையை கொடுத்து அதையும் முடித்து நம்மளை அனுப்புறதுக்காக ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனருங்க ஏதாவது ஒரு காரணம், இந்த இடத்துல இப்படி இருக்குது, அந்த இடத்துல அப்படி இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லி வேலையை வந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை வீட்டுக்கு வந்து ஃபைனல் பேமெண்ட்டை கொடுத்து அனுப்ப மாட்டாங்க. இது வந்து இது இந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க வந்து நம்மளை வந்து டிலே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெளிவாகவே தெரியும் பெயிண்டர் ஒர்க்கு ஃபினிஷிங் பக்காவாக முடிஞ்சு போச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் வந்து இப்போ திடீர்னு ஏசி மாற்ற கூட வர்ற மாதிரி இருக்கும், இல்லை வந்து கப்போர்டு ஒர்க் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முன்கூட்டியே செய்யறதுக்கு பிளானே இருக்காது. ஆனால் நம்ம வேலை முடிச்சுட்டு போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி பிளானே அவங்களுக்கு தோணும். திடீர்னு காசு அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ வந்து என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேலையை நம்ம இந்த இது ஏசி மாட்டிட்டா அந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் பண்ணிட்டு போயிடுவார், அல்லது கப்போர்டு ஒர்க் அடிச்சிட்டா கப்போர்டில் டேமேஜ் ஆகும், அதுக்கும் பெயிண்டிங் பண்ணிட்டு போயிடுவார் க பெயிண்ட்ரு, போனால் திரும்ப வரமாட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக நம்ம வேலையை வந்து நூறு பர்சன்டேஜ் சரியாக கொடுத்த பிறகும் அவங்களுடைய தவறால் நம்மளுடைய ஒர்க்கை வந்து வாங்குறதுக்காக நம்மளுக்கு பேமெண்ட்டே கொடுக்காம இன்னும் சில நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேலை முடியல, உங்கள் வேலை முடியல, இந்த இடத்துல பாருங்கள் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பக்காவாக ஃபினிஷிங் இடத்துல கூட பார்த்தீங்கன்னா சும்மானா வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லி நம்மளை வந்து வேலை வாங்குவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு பெயிண்டருடைய மனநிலை எப்படி தெரியுமா இருக்கும், சொல்ல வார்த்தையே இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு பில்டிங் அதுவும் பார்த்தோன்னா வெளியூரில் போயிட்டு வேலை செய்கிற பெயிண்டர் யாருன்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு நாளும் இரவு பகலாக வேலை செய்வாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பக்காவாக ஒர்க்கு கொடுப்பாங்க. ஏன்னா எந்த குறையும் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி வேலை செஞ்சால் மீண்டும் நம்மளுக்கு வேலை வருதுன்னு சொல்லிட்டு பக்காவான ஃபினிஷிங் கொடுத்துட்டு வரும்போது சில நைட்டு பகலாக வேலை செஞ்சு முடிச்சுட்டு கிளம்பும் போது இந்த மாதிரி தேவையில்லாத சில காரணங்களுக்காக அவங்க பண்ணுற க தவறுலால நம்மளை வந்து கொடுமைப்படுத்துவாங்க. அந்த மாதிரிலாம் எவ்வளோ பார்த்துருக்கோம். அந்த மாதிரிலாம் சில பில்டிங்கில் சில பேர் வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. எல்லா பில்டிங்லும் மேக்ஸிமம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த குறைபாடு மட்டும். ஆனால் இன்னும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் சொன்னேன் இல்லையா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை பெண்டிங்கில் வந்து இருக்கும்போது நம்மளை வந்து அனுப்பாத நம்மளை வந்து வேலையை வந்து நம்ம வேலை முடியுதுன்னு சொல்லிட்டு வள வள நம்மளை இழுத்துக்கிட்டு போயின்னே இருப்பாங்க, நம்மளை அங்கேயே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் சொன்னேன் இல்லையா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொத்தமாக ரேட்டு பேசிகிட்டு இருப்போம். வேலையை வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக ஒரு ரெண்டு நாள் மூணு நாளே முடிச்சுட்டு இருப்போம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரரூபா பேமெண்ட் வர வேண்டிய இடத்துல ஒரு முப்பதாயிரம் வாங்கிட்டு இருப்போம். இன்னும் இருபதாயிரம் வர வேண்டியது இருக்கும். அந்த இருபதாயிரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோம், எத்தனை நாள் வேலை செய்கிறோம் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. கடைசியில் இருக்கிற பேமெண்ட்டை வந்து இப்போ வந்து இப்போ தானே வந்தாங்க வேலைக்கு, ரெண்டு நாள்லேயே முடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பணம் பணம் தரத்துக்கு அவங்களுக்கு மனசு இருந்தாலும் எவனா வந்து இடையில வந்து குழப்பிட்டு போயிட்டு இருப்பான். ஐயோ என்னங்க இவ்வளோ பேசிட்டீங்க, இவ்வளோ பேசி பெயிண்ட்டுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறீங்க, நீங்கள் அதிகமாக கொடுத்துக்கிறீங்க, நான் வந்து கம்மியாக செஞ்சுருப்பேன், எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்க அப்படிலாம் வந்து எவனா வந்து குழப்பிட்டு போயிட்டு இருப்பான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு ஓனருக்கு என்ன என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு பேமெண்ட் தரத்துக்கு யோசிச்சுக்கின்னு ஏமாத்து அவங்களுக்கு மைண்டு மாறிடும் திடீர்னு. ஏதோ ஒரு கா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மைண்டு யாருன்னா ஒருத்தர் சொல்லி மாறும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சில ஜென்மங்கள், சிலர் மட்டும் சொல்கிறேன், அவங்களாம் எந்த காலத்தையும் திருந்தவே மாட்டாங்க. ஒருத்தன் ஏமாற்றி பழகிறதுக்காகவே காத்திருப்பானுங்க. அந்த மாதிரி நாய்களை அந்த சாரி அந்த மாதிரி ஆளுங்களை அந்த மாதிரி ஆளெல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? தேவையில்லாமல் நம்மளை வந்து இந்த இடத்துல இந்த குறை இருக்குது அந்த குறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபதாயிரம் ரூபாய் நம்ம கேட்டிருக்க பேமெண்ட்டு கொடுத்து அனுப்பாமல் இன்னும் ஒரு வாரத்துக்கு நம்மளை வேலை வாங்க பார்ப்பானுங்க. அப்படியே அந்த ஒரு வாரம் நம்ம ஒன்றுமே இருக்காது, எதனா வந்து இது அதுன்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக ரெண்டு நாள் மூணு நாள் வேலை வாங்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த இருபதாயிரத்துக்கு ஒரு நாலு பேர் அங்கே இருக்கிறன்னு வச்சுங்களேன், அஞ்சு நாள் இருக்கும். இருபதாயிரம் ரூபாய் அந்த பேமெண்ட்டு அதிகம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அப்பயும் நம்மளை வேலையை வந்து முடிக்க மாட்டாங்க, மீண்டும் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஏற்கனவே வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு இப்போ நாலு அஞ்சு பேர் நாலு நாளாக வேலை செஞ்சு முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வாங்க முடியாமல் என்ன தான் நினைக்கிறது பேசுறதுக்கு முடியாமல் என்ன பண்ணணும்னு பார்த்தோன்னா தேவையில்லாமல் டிஸ்டர்பன்ஸ் ஆகி கம்முனா விட்டுட்டு வந்துடுவோம். சரிங்களா? போனால் போதுன்னு வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் கேட்டால் கேட்டால் பார்த்தா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து கணக்கை வந்து முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஏமாத்துறது ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க எப்படிலாம் நம்ம வேலை வாங்க தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஒரு பில்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு ஒர்க்கு போகும்போது என்ன பண்ணுவோம், எங்கெல்லாம் வந்து ரிஸ்க்காக இருக்குது ஒர்க்கு, எங்கெல்லாம் ரிஸ்க்கான இடம் அந்த இடத்த ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் அதிகமாக இருக்கும்போதே அந்த இடத்துல வேலையை முடிச்சு நம்ம பார்ப்போம். இப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது சில இந்த மாதிரி பாருங்கள், இந்த வந்து பெரிய சீலிங், இந்த இந்த வீடியோவில் பாருங்கள், பெரிய சீலிங் இது. இந்த சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி ஹைட்டு, ஓகேங்களா? ரெண்டு மாடிக்கு அப்படியே பெரிய சீலிங் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது மரமாவது வரும் குறைந்தபட்சத்துக்கு. நான் வந்ததுலேருந்து கேட்டுட்டு இருக்கிறேன், இந்த பில்டிங்கை ஃபினிஷிங் பண்ணிட்டு போக போகிறேன், இன்னமும் மரம் வாங்கி தரல வீட்டுக்காரர்.
இப்போ தான் வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக வாங்கி திருப்பது பார்த்தீங்கன்னா இருபது மரம் வாங்கி கொடுக்குறாரு. இந்த இருபது மரத்தை வச்சு பாருங்கள், இந்த பக்கம் பாதி தான் போட்டிருக்கோம். இப்போ இந்த இடத்துல பட்டி பார்க்கணும்னா பாதி போட்டிருக்கு இல்லையா, இந்த பாதிக்கு நம்ம ரெண்டு கோடு பட்டி பார்க்கணும்னா ட்ரை ஆன பிறகு தான் பார்க்க முடியும். சரி, பாதி மட்டும் போட்டு ரெண்டு கோடு பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரைமர் போட்டுட்டோம். இப்போ இந்த சாரியை பூரா வந்து இப்போ இந்த பக்கம் போடணும். இப்போ இந்த பக்கம் போட்டுட்டு அதே மாதிரி இங்கே ரெண்டு கோடு பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரைமர் போட்டுட்டோம். சரிங்களா? அதுக்கடுத்து கலர் பண்ணணும். இப்போ மீண்டும் சாரி வந்து இந்த பக்கம் போட்டு கலர் பண்ணணும். இந்த மாதிரி மாற்றி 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 நம்ம வந்து அவுத்து போட்டு வேலை செய்யறது எவ்வளோ ரிஸ்க்கான இடம் இது, எவ்வளோ வேலை அதிகரிக்கும். இந்த மாதிரிலாம் நம்மளை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க. இதில் மே இன்னொன்று விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பட்டி பார்த்து தேய்ச்சி ப்ரைமர் போட்டேன் இல்லையா, கலர் அடிக்கிறதுக்கு ஸ்டிக்கு போட்டு அடிச்சுக்கலாம், சாரி அவுத்துடலாம். அதான் நம்ம முறை. அப்படி இருக்கும்போது சாரி அவுத்துட்டு ஸ்டிக்கு போட்டு அடித்தா என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஸ்டிக்கெல்லாம் போட்டு அடிக்காதீங்க, ஃபினிஷிங் நல்லா வராதுன்றாங்க. ஃபினிஷிங் வருமா வராதான்னு சொல்லிட்டு அவங்க எப்படி சொல்லலாம்? பெயிண்டருக்கு நம்மளுக்கு தெரியாதா எப்படி ஒரு இடத்துல வேலை செய்யணும்னு சொல்லிட்டு? இவ்வளோ பெரிய பில்டிங்கில் இவ்வளோ வேலையை முடிச்சிட்டோம். காசு தர்றதுக்கு முடியாமல் நம்மளை இன்னும் சில நாட்களுக்கு இங்கேயே வச்சு வேலை வாங்குறதுக்கு காரணத்துக்காக எப்படிலாம் வந்து நம்மளை பண்ணுறாங்க பாருங்கள். இந்த ஹைட்டில் இருபது ஹைட்டில் போயிட்டு சார்வை மறுபடியும் கட்டி அடிங்கன்றாங்க, ஸ்டிக்கு போடாதீங்கன்னு சொல்கிறாங்க, ரோலரை வந்து கையில் பிடிச்சி அடின்றாங்க. இந்த மாதிரிலாம் வந்து பழி பண்ணும்போது தான் நம்ம ஆளுங்க வந்து பல மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுத்து வேலை செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள், படி குண்டு இவ்வளோ ஹைட் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கு போட்டு அழகாக பெயிண்டிங் பண்ணிடலாம். ஸ்டூலு போட்டிருக்காங்க, ஸ்டூலுக்கு மேலே ஒருத்தர் நிற்கிறாரு, அதுக்கு மேலே ஒருத்தர் ஏறி நின்று வேலை செய்கிறாரு. இதை வந்து எதுக்கும் அதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து ஓனரு நவுந்து போக மாட்டேங்கிறான், ஸ்டிக்கை தூக்கி மறைச்சி வச்சுருக்கான். சரிங்களா? பெயிண்ட் அடிக்க வாங்கிட்டு வந்து ஸ்டிக்கை தூக்கி வச்சுட்டு தரமாட்டேங்கிறான். இப்படிலாம் வந்து பழி வாங்குறாங்க சில பேர்லாம். ஒரு நிமிஷம் ஆகாது, அந்த பெயிண்டர் நினச்சா என்ன வேணாலும் பெயிண்ட்டு போடாம மயிறு தூக்கி போட்டு வந்துரு வந்துடுவானுங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மங்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா வேலை செஞ்சு கொடுத்துட்டு தான் வரோம், வேறு வழி கிடையாது. அவன் கெட்டவனாக இருக்கலாம், ஆனால் நாம் நல்லவங்களாக இருக்கும். நம்ம போகிற இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களை எதிர்பார்த்துன்னு போக முடியாது. எல்லாரும் தான் இருப்பாங்க, எல்லாரும் மேனேஜ் பண்ணி தான் போய் ஆகணும். அந்த மாதிரி அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இது மாதிரி தொங்கி கிங்கி உயிரை கை உயிரை கையை உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்தால் தான் அவன் மனசில் கொஞ்சம் ஓர மாதிரி இடம் பிடிக்க முடியுது. அவன்கிட்ட நம்ம நல்லவனு பேர் எடுக்க முடியுது. என்ன செய்யறது? அவனை சொல்லி குத்தம் இல்லை.
சொல்ல முடியாது. குத்தம்னு சொன்னாலும் என்ன குத் என்ன தவறாக நினைக்கிறாங்க சில பேர். அதுக்குன்னா நான் சொல்கிறதில்ல, எல்லாத்தையுமே நான் பாசிட்டிவாக தான் எடுத்துக்குவேன். எதை பார்த்தாலும் பாசிட்டிவாக திங்க் பண்ணுவேன், பாசிட்டிவாக எடுத்துக்குவேன். அது எப்படி அந்த இடத்துலேருந்து நம்ம அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு எப்படி வந்து நம்ம அந்த இடத்துலேருந்து வெளியே வரலாம், எப்படி வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் வரலான்னு தான் நான் யோசிப்பேன். அந்த மாதிரி தான் நான் பெஸ்ட்டாக வந்து கொடுத்துட்ருக்கேன். நான் எதுக்காக இதை வந்து மென்ஷன் பண்ணுறேன்னா, நிறைய இடத்துல இதுக்காக தாங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று, காசு தரத்துக்கு அவங்க தயங்குவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, மற்ற வேலை வந்து உடச்சிட்டு மீண்டும் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாரி வச்சுட்டு இருப்பாங்க. அதனால் நம்மளை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பாது, அதாவது பில்டிங்கை விட்டு வெளியே அனுப்பாமல் நம்ம இன்னும் சில நாட்களுக்கு வேலை வாங்கிட்டு வேலை வாங்குறதுக்காக நம்மளை வந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. இதுதான் ரீசன். வெளியூரில் போயிட்டு வேலை செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. ஆனால் சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, நல்லா வாழ்த்து சொல்லுவாங்க, நல்லா நம்மளை எதிர்பார்ப்பாங்க, நல்ல விஷயமா சொல்கிறாங்க. உங்களுடைய ஒர்க் இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, குயிக்காக வந்தீங்க, இங்கே தங்கி வேலையை முடிச்சுட்டு போனீங்க. லோக்கல்லையே வேறு யாருன்னா வேலை வச்சிருந்தேன்னா அவங்க வருவாங்க, ஒரு நாள் வேலை செய்வாங்க, அரைக்குறையாக விட்டு போயிடுவாங்க, ரெண்டு வாரம் வரமாட்டாங்க. நீங்கள் வந்தீங்க ஒரு வாரத்துக்குள்ளேயே நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்லா பக்காவாக வேலையை முடிச்சுட்டு போயின்னு சொல்லிட்டு அவ்வளோ நம்மளுக்கு வந்து உபசரிப்பு கொடுப்பாங்க, நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நம்மளுக்கு பேமெண்ட் இல்லாமல் நிறையா வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேபர்ஸ்லாம் கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க, நல்ல ஒரு விருந்துலாம் வச்சு அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வேலை செய்கிறோம்னா எவ்வளோ பேர் நல்லவங்களை பார்த்தாச்சு. ஆனால் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருந்து உலகத்தில் எதையும் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது. நான் அதை நான் வந்து ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு சொல்கிறேன்னு வச்சுக்கேன், நான் அதை எல்லாத்தையும் நான் சேஞ்ச் பண்ணி போயிடுவேன். ஏன்னா எனக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக என்னுடைய வீடியோ போது எல்லாருமே பார்க்குறாங்க, எனக்கு ஆயிரம் பேர் வேலை கொடுக்குறது காத்திருக்காங்க. ஆனால் சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற ஒரு வேலையை வந்து வெற்றிகரமாக முடிச்சுட்டு வரணும் தான் எவ்வளோ போராடிட்டு இருப்பாங்க. அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோ யோசிச்சா கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. அதுக்காக தான் சொல்கிறேன், மென்ஷன் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு வீடியோ காமிச்சேன், ஒரு ஸ்டூலுக்கு மேலே ஒருத்தர் நிற்கிறாரு, அதுக்கு மேலே ஒருத்தர் ஏறி நிற்கிறாருன்னு சொன்னேன் இல்லையா? அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது எங்கள் டீம் ஆள் கிடையாது, வேற ஒரு டீம். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க பாருங்கள். ஆனால் அதே இதுக்காக நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நானும் எவ்வளோ அனுபவிச்சுட்டேன். அது மாதிரி சும்மா ஒரே ஒரு ரோலர் போட வேண்டிய இடத்துக்கு கூட ஸ்டிக்கை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருபது அடி ஹைட்டுக்கு சாரை போட்டுலாம் அடிச்சிருக்கும். நாலு பக்கம் ஏணியை போட்டு நாலு செவுத்து எட்டு எட்டி அடிச்சிடுறோம். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எட்ட மாட்டேங்குது. அங்கே ஸ்டிக்கு போட்டு அடிச்சிடலான்னு பார்த்தா ஸ்டிக்கு யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் எப் எப்போ தெரியுமா, பில்டிங் நம்ம போய் வேலை ஆரம்பிக்கிறோம் அப்போல்லாம் கிடையாது. வேலையை ஒன் ஹவரில் முடிச்சுட்டு போக போகிறோம் அப்படின்ற அந்த மாதிரி டைமில் அந்த மாதிரி டைமில் இப்படிலாம் பண்ணுறாங்க சில ஓனருங்கெல்லாம். கொஞ்சமாக இந்த வீடியோ பார்த்தா அவங்களாம் திருந்தணும்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ நான் போடுறேன்.
நம்ம பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவாக எதிர்காலம் நல்லாயிருக்கும். ஒருத்தனை வந்து நம்ம நெகட்டிவாக வந்து பார்க்குறோம், அவங்கள கொடுமைப்படுத்துகிறோம்னா அது நமக்கு தான் வந்து அந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நான் சொல்ல வர விரும்புகிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.